அகிலா, அகிலா,
வந்தாச்சா?
இங்க வா
ஆ, ஒரு நிமிஷம்.
வா.
என்ன
அதை கீழே வை.
என்ன சொல்லுங்க?
வெயிட்டிங் பீரியட் ஒரு வழியாக முடிஞ்சுது. எதை கெஸ் பண்ணு.
ப்ரொமோஷன்?
ஆமாம்,
சூப்பர் சூப்பர், செம்மப்பா.
அவர் சாயங்காலம் நான் கிளம்புறதுக்கு ஒரு நாலே கால் நாலே முக்கா அப்படி தான் சொன்னார். லெட்டரும் கொடுத்துட்டாங்க.
ஐயோ ரொம்ப சந்தோஷம்பா, சூப்பர்.
ஆமாம், எவ்வளவு மெயில்ஸு, எவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன்.
ஆ ஆ ஆ எட்டு மாதம் வெயிட்டிங் வேற.
ஆமாம். ஏ இன்னைக்கு ரிலாக்ஸ்டாக வெளில போயிட்டு அப்படியே சாப்பிட்டு வந்துடலாமா?
கண்டிப்பாக போகலாம். அதுக்கு முன்னாடி வீட்டில் ஒரு சின்ன ஸ்வீட் பண்ணிட்டு போகலாம்.
ஓகே. ஆர் ஆர்த்திங்க.
நீங்கள் ஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிருக்கா, இப்போ வந்துடும்.
ஓகே.
வா உள்ள வா, வந்து ஒரு கப் காஃபியாக சாப்பிட்டு போகலாம் வா.
பரவாயில்லைங்க ஆண்டி.
சரி அப்போ வரேன்னு சொல்லு அம்மாட்ட.
ஆ சரிங்க ஆண்டி.
யாரு?
சாந்தி அக்கா வர்ஷா கிட்ட ஸ்வீட் கொடுத்து விட்டுருந்தாங்க.
ஆ ஆ
என்ன கோயின்சிடன்ஸ் பாருங்களேன். நான் அந்த அக்காவை பார்த்து சொல்லிட்டு வந்துடுறேன்ப்பா, இருப்பே கொள்ளல.
ஏ இல்லை இல்லை, என்ன என்ன ஸ்வீட்டு கொடுத்துருக்காங்க?
ஒரு அஞ்சு நிமிஷம். அவங்க ஹஸ்பண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து பால்கோவா வாங்கிட்டு வந்திருந்தாராம். மாமா போட்டோ பக்கத்துல வச்சிருக்கேன் பாருங்க.
வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் உன் படம் என்னை பார்த்து வாடா அப்படின்னு கூப்பிடுற மாதிரியே இருக்கும். அதை பார்த்துக்கிட்டே தான் வீட்டுக்குள்ளே வரேன். ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் என்னோடய ஐடி ப்ரூஃபில் நீ இருக்கியேப்பா, உன் பேர் அப்புறம் தானே என் பேர். என்னோட நான் போகிற இடத்துக்கெல்லாம் நீ கூட வரா மாதிரி தான் எனக்கு தோணும்.
ஹை பால்கோவா, நான் ஒரு பேக்கெட் எடுத்துக்கிறேன்.
என் பிள்ளைய கொஞ்சும்போது கூட என்னை பெத்த ஐயா அப்படின்னு உன்னை தான்ப்பா கொஞ்சுறேன். இதோ இந்த சாப்பாட்டு தட்டு, நீ சாப்பிட்ட தட்டு, உன் நினப்பா அதில் தான் சாப்பிடுவேன்.
எந்த பேச்சு எடுத்தாலும் அப்பா இப்படி சொல்வாருல்ல, அப்பாக்குன்னா இது பிடிக்கும் அப்படின்னு உனக்கு சம்பந்தமான பேச்சு, உன்னை உன்னை சம்பந்தப்படுத்துற பேச்சு ஏதாவது ஒண்ணு வந்து பேச்சுல தினம் விழும் தெரியுமா? இந்த வேட்டி இது உன் வேட்டிப்பா, நீ வச்சுட்டு போனது, எனக்காக விட்டுட்டு போனதுன்னு நினைச்சு அடிக்கடி இதைத்தான் கட்டுறேன். வருஷா வருஷம் உன் படத்தை தொடச்சி பூவும் மாலையும் போட்டு உனக்கு படையல் வைக்கும் போதெல்லாம் கூட திடமா தான்ப்பா இருக்கேன். அப்பெல்லாம் கூட நான் அழறதில்லை. அப்பா இப்ப நம்ம கிட்ட இல்லை அப்படிங்கிற யதார்த்தம் அப்பெல்லாம் புரியுது. ஆனா இந்த பால்கோவாவை பார்க்கும்போது மட்டும் என்னால திடமா இருக்க முடியலப்பா. உனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பால்கோவா. உன்னால எனக்கும் இது ரொம்ப பிடிச்சது. உனக்கு ஞாபகம் இருக்காப்பா? கீழே விழாம சைக்கிள் ஓட்டினேன். அதுக்காக நீ முதல் தடவை எனக்கு பால்கோவா தான் செஞ்சு கொடுத்த தெரியுமா? இதாண்டா பால்கோவான்னு சொல்லி எனக்கு ஊட்டி விட்ட. எனக்கு பிடிச்சி போச்சு அன்னிலேருந்து. அதுக்கப்புறம் கணக்குல ஒரு தடவை அறுபது மார்க் வாங்கிட்டு வந்தேன், சந்தோஷமா சொன்னேன். அப்ப ரெண்டாவது தடவை செஞ்சு கொடுத்தேன், பால்கோவா தான் செஞ்சு கொடுத்தேன். அப்பா இனிமே நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன், எனக்கு காலேஜ்ல மெரிட்ல சீட் கிடைச்சிடுச்சுப்பான்னு சொன்னேன். மூணாவது தடவையா பால்கோவா செஞ்சு கொடுத்தப்பா. இனிமே நீ கல்யாணத்துக்கெல்லாம் போய் சமைச்சு அடுப்புல வேக வேணாம்ப்பா, நமக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு, எனக்கு பெரிய வேலை கிடைச்சிடுச்சுப்பான்னு சொன்னேன். அன்னைக்கும் நீ ஒரு கல்யாணத்துக்கு போய் சமைச்சிட்டு அப்பதான் வந்து உக்காந்த. உடனே எழுந்த தெரியுமா, காப்பிக்கு வச்சிருந்த பாலை எடுத்து கைவிடாம கிளறி பதமா கிளறி அதை தட்டுல போட்டு ஆற வச்சு வில்ல போட்டு இங்க வாடா வாயை திறடா அப்படின்னு சொன்ன தெரியுமா? அதுதான்ப்பா நீ கடைசியா சொன்னது. அதுக்கப்புறம் நான் இந்த பால்கோவை பார்க்கும்போதெல்லாம் பயப்படுறேன் தெரியுமா? ஏன்னா உன் நினப்பு வந்ததுன்னா என்னால நிம்மதியா இருக்க முடியலப்பா. அதனால தானோ என்னவோ இந்த பால்கோவாவை நான் இப்ப வரைக்கும் சாப்பிடுறத கூடுமான வரைக்கும் தவிர்த்து தான் பார்த்தேன். இன்னைக்கு இது கண்ணுல பட்டு போச்சு. இப்ப நான் அதை சாப்பிடுறதா வேண்டாமாப்பா? நீ தான் சொல்லணும்.